வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நினச்ச காரியம் நிறைவேறதுக்கு என்ன செய்தால் நம்ம நினைச்ச காரியம்லாம் நிறைவேறும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பார்த்தோம்னா நினச்ச காரியம் நிறைவேறிச்சான்னா பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எங்கெங்க நம்ம ஒன்று சொல்கிறோம், ஒன்று நினைக்கிறோம், ஒன்று நடக்குது அப்படின்றாங்க. நம்ம நினச்சது எதுவுமே நடக்கிறதும் கிடையாது. ஈஸியானது, கஷ்டமானது, நடக்காததை நினச்சி நடக்கலைன்னா அது இயற்கையான ஒரு விஷயம் அது. ஆனால் சராசரியான ஒரு விஷயங்கள் கூட நடக்கிறது இல்லை. ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு கடைக்கு போய் ஒரு சாமானை வாங்கலான்னு பார்த்தா அப்போ தான் அந்த கடையில் பூட்டியிருக்கும், அன்றைக்கி தான் அந்த கடை இருக்காது. அப்படி இருந்தாலும் வாங்க முடியாத ஒரு நிலை ஏற்படும். ஒரு பந்தியில் உட்காந்து சாப்பிட்றோம் அப்படின்னா நமக்கு முன்னாடி இலை வரைக்கும் சாதம் வரும். நம்ம இலையில வைக்கும் போது தான் அங்கே யாராவது கூப்பிட்டாங்கன்னு போயிடுவாங்க. இல்லை சாதம் தீர்ந்து போகும், இல்லை குழம்பு தீர்ந்து போகும். இது அனுபவத்தில் பார்த்துருக்கலாம். ஒரு தடவை நடந்தால் அது ஒரு ஒரு எதாச்சியான ஒரு விஷயம், தப்பே இல்லை, ஏன்னா எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். ஆனால் பல தடவை நடக்கும் இது. எங்கேயாவது வண்டியை பார்க் பண்ணலாம்னு நினச்சி நீங்கள் பார்க் பண்ணலான்னு கிட்ட போகும்போது இன்னொருத்தர் அந்த இடத்துல வந்து விட்டுருவாங்க. இது ஒரு தடவை நடந்தால் இயற்கை. இது தொடர்ந்து நடக்கும் பாருங்க. யாருக்காவது அது மாதிரிலாம் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். எப்படின்னா என்னென்னா காரிய சித்தியே இல்லை, நம்ம நினச்சதும் நடக்கிறது இல்லை, காரியமும் நடக்கிறது இல்லை அப்படின்னு இருக்கும். இது உத்தியோகமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எதுக்குமே இதுதான். சரி, இப்போ நம்ம நினச்சது நடக்கணும், இதுக்கு என்ன பண்ணலாம்? எளிமையான வழி. பல வழிகள் இருந்தாலும் இந்த வெள்ளருக்கு விநாயகர்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வெள்ளருக்குல விநாயகர் வந்து இப்படி செஞ்சு வச்சுருப்பாங்க. நிறைய கோயில் திருவிழாக்கள்லாம் பார்த்துருக்கலாம், நிறைய கடைங்கள்லையும் பார்த்துருக்கலாம். அந்த வெள்ளருக்கு விநாயகர் வேணும். ஆனால் கொஞ்சம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் தரமானதாக பார்த்து வாங்கிக்கிங்க. ரொம்ப மோசமாக இருக்கிற மாதிரி இது வேண்டாம், நல்லதாக பார்த்து வாங்கிக்கலாம். நம்மக்கிட்டேயும் வேணா இருக்குது, பூஜை பண்ணதே வச்சுருக்குறோம் நம்ம. என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி வெள்ளருக்கு விநாயகரை வாங்கிக்கிங்க. வாங்கி அதை கொண்டாந்து பன்னீரில் கொஞ்சம் ஊற வச்சிங்க. அதை தான் பன்னீரில் வந்து கொஞ்சம் அலசி கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்து அலசிட்டு அப்படியே எடுத்து தொடச்சி நிழலில் வச்சுருங்க. அந்த ஈரம் வந்து குறையணும். வேணா பன்னீர் பட்டுச்சு இல்லையா, அந்த ஈரம் அது வந்து கொஞ்சம் பிடிச்சிக்கும். அதனால் பிடிச்சிக்கோன்னா அது வந்து கட்டை தான் அப்படிங்கிறதுனால வெள்ளருக்கு கட்டை அந்த வேருன்னு சொல்லுவாங்க, அதுதான்றதுனால ஈரம் கொஞ்சம் அதிகமாக இழுத்துக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு நாள் அதை அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து தயாராக நான் சொல்கிற பொருள்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வாசனையான அர்த்தர், நல்ல இது. அடுத்தது புனுகு. புனுகு நாட்டு மருந்துகளில் கேளுங்க. ரொம்ப சாதா ஐட்டம் வாங்காதீங்க, கொஞ்சம் நல்லதாக வாங்கிக்கிங்க, கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கிக்கிங்க. குவாலிட்டின்றதே வந்து ஒரு 300 ரூவா ரேஞ்சில் கிடைக்கலாம். அது மாதிரி புனுகு வாங்கிக்கிங்க. நல்ல அர்த்தர் வாங்கிக்கிங்க. ஜவ்வாது பவுடர் வாங்கிக்கிங்க. இந்த 3 பொருள் வாங்கி வச்சுக்க வேண்டிய பொருள் இதெல்லாம் நமக்கு வேணும். வாங்கிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, இந்த புனுகை வந்து அந்த விநாயகருடைய அந்த விக்கிரகம் இருக்கு இல்லையா, வெள்ளருக்கு இதில் செஞ்ச விநாயகர், அதுக்கு பூரா அந்த புனுகை தடவி விடுங்க. அங்கங்கே நல்லா தடவி விட்டுடுங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து ஜவ்வாது இது அர்த்தரை ஊற்றி அர்த்தரையும் பூரா தடவி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஜவ்வாது பவுடரை நல்லா போட்டு அப்படியே ஒத்தி விட்டுடுங்க. இப்போ அவர் ரெடி ஆகிட்டார். இதை என்ன பண்ணுங்க, ஒரு மட்டை தேங்காய் வாங்கிக்கிங்க. மட்டை தேங்காய்னா அந்த முகூர்த்த தேங்காய்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கல்யாணத்துக்கெல்லாம் திருமாங்கல்யத்தை வச்சு கொடுப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி லேயர் மேல் லேயர் மட்டும் உரிச்ச தேங்காய். அந்த தேங்காயை வாங்கி அதில் நல்லா வந்து சந்தனத்தை மொழுகணும். சந்தனத்தை முதல்ல நல்லா கரைச்சிக்கிங்க. கரைச்சி நல்லா தண்ணியாக கஞ்சி தண்ணி பதத்தில் அதை கரைச்சிக்கிட்டு பூரா மொழுகி விட்டுடுங்க. மொழுகி அது கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் அதில் ஒரு சந்தனம் போட்டு வச்சு அதுக்கு மேலே அந்த விநாயகரை வைங்க. அந்த தேங்காயை வந்து நீங்கள் படுக்க வச்சு விநாயகரை வச்சாலும் சரி, இல்லை ஒரு கிண்ணத்தில் அந்த தேங்காயை நிற்க வச்சு அதுக்கு மேலே விநாயகரை வச்சாலும் சரி, உங்களுக்கு எப்படி சௌரியப்படுமோ அப்படி வச்சுருங்க. அப்படி வச்சுட்டு இதுக்கும் ஒரு சந்தனம் போட்டு வைங்க. நம்ம விநாயகர் பெருமானுக்கு வெள்ளருக்கு விநாயகர் இருக்கார் இல்லையா, அவருக்கும் ஒரு சந்தனத்தையும் போட்டியும் வச்சு விட்டுடுங்க. வச்சு விட்டுட்டு ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சுக்கோங்க. ஒரு இனிப்புக்கு கல்கண்டு ஏதாவது வச்சுக்கலாம். இவ்வளோதான், வேறு ஒன்றும் வேணாம். சாமி பக்கம் வச்சு விட்டுடுங்க. வச்சுட்டு தினப்படி நீங்கள் விளக்கேற்றி தினப்படி பூஜை பண்ணலாம். இதுக்கு விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் தினம் கும்பிட்றோமே வெஜிடேரியன் நான்வெஜ் எல்லாம் சமைக்கலாமான்றதுக்கும் சம்மந்தம் இல்லை. இதை ஒரு விளக்கேற்றிட்டு நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு விளக்கேற்றிட்டு நீங்கள் உங்கள் லைஃப் படி எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம். இது ஒன்றும் விரதம் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை, சுத்தபத்தமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நான்வெஜ் வெஜிடேரியன் பற்றி பிரச்சனை இல்லை. அதெல்லாம் உங்கள் உங்கள் சௌகரியம் தான். ஒரு விளக்கேற்றி சாமியை கும்பிட்டுங்க. உங்களுக்கு என்ன காரியம் நடக்கணுமோ அந்த காரியம் நிறைய வேண்டக்கூடாது. ஒரு 1 2 இந்த காரியம் உதாரணம்னு சொல்கிறேன் நான். ஒரு கடன் அடையினா கடன் அடையதை பற்றி பேசிக்கலாம், இல்லை பணம் வரணும்னா வரதை பற்றி பேசிக்கலாம், இல்லை ஒரு வாகனம் வாங்க போகிறோம், இல்லை ஒரு வீடு வாங்க போகிறோம்னா அதை பற்றி கேட்டுக்குங்க. இவ்வளோதான். இதுக்கப்புறம் இதுக்கு அடுத்ததாக இந்த 2 விஷயம் வேணும், ஏதாவது ஒரு 2 கோரிக்கை. மூணாவது கோரிக்கையாக சர்வ காரியமும் சித்தி அடையணும், சர்வ காரியமும் எனக்கு நடக்கணும் அப்படின்னு வேண்டுங்க. முதல்ல 2 குறிப்பிட்ட சப்ஜெக்ட். மூணாவதாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா சர்வ காரியம், எல்லா காரியமும் எனக்கு நடக்கணும் அப்படின்றத ஒரு வேண்டுதலை வைங்க. இப்போது இது மாதிரி வந்து வச்சுட்டு எப்பயாவது ஒரு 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 வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைக்கு கொஞ்சம் பூவெல்லாம் போட்டு கூட அர்ச்சனை பண்ணலாம். உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்குன்னா கொஞ்சம் பூ போட்டு அர்ச்சனை பண்ணுங்கள். கொஞ்சம் கவனம் எடுத்து அதிகமாக கும்பிட்டுங்க. ஒரு விளக்கு வேணால் கூட எக்ஸ்ட்ரா ஒரு விளக்கு ஏற்றிக்கலாம். எது இதுக்குன்னே ஒரு விளக்கு ஏற்றிங்க. நீங்கள் பாட்டுன்னு வழிபாடை செஞ்சிட வேண்டியதான். முடிஞ்சுது.
இது எவ்வளோ நாள் செய்யணும்னா, இதுக்கு விரதம் கிடையாதுங்கிறதுனால, விரதம் இருந்தால் தான் நாளை குறிப்பிடணும். இதுக்கு விரதம் கிடையாது, இது பரிகாரமும் கிடையாது. பரிகாரம்னாலும் டைம், இது வழிபாடு. உங்களால் எவ்வளோ நாள் அதை கும்பிட முடியுமோ கும்பிட்டு அப்படியே கும்பிட்டுக்கினே வரலாம். இல்லை நம்மளால் இதுக்கு மேலே இதை மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னா அதை எடுத்து என்ன பண்ணுங்க, அப்படியே கொண்டு போய் ஒரு துணியில் கட்டி கடலில் விட்டுடலாம், இல்லை ஆற்றுல விட்டுடலாம், இல்லைன்னா வந்து தண்ணியில், அதாவது கெட்ட தண்ணியாக இல்லாத தண்ணிகளில் அதை விடலாம். அது மாதிரி பண்ணலாம். இது மாதிரி பண்ணீங்க அப்படின்னா இது ஒன்றும் தப்பாகாது. நாங்கள் இவ்வளோ பூஜை பண்ணிவிட்டு எடுத்து போய் விடலாமா அப்படின்னு, அது ஒன்றும் தப்பு கிடையாது. தண்ணியில் விடும் போது எதுக்குமே தோஷம் கிடையாது. நல்லா வேண்டுதலை வச்சு அதுக்கப்புறம் எடுத்துன்னு விட்டுடுங்க. இதை வந்து தொடர்ந்தே செய்யலாம். அது பாட்டு இருந்துட்டு போட்டோம். வெள்ளை இருக்கு விநாயகர் ஒன்றும் கெட்டது கிடையாது, நல்லது தான். அதனால் எப்பவுமே இருக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு அப்படி தோணுனால் வைக்கலாம். இல்லை விநாயகரை நான் வச்சுக்கிறேன், தேங்காயை வேணா கொண்டு போய் விட்டுறோன்னா தேங்காயை கொண்டு போய் விட்டு வந்துடலாம். காரிய சித்திக்கு ரொம்ப உகந்தது. நான் தான் சொன்னேன், அதாவது இது வந்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, இந்த கை கண்ட மருந்து, கண் கண்ட மருந்துன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆத்மார்த்தமாக நீங்கள் இந்த பூஜையை தொடர்ந்து செய்துட்டு வந்தால் உங்களுக்கு சர்வ காரியமும் நடக்கும். விரதம் இல்லைங்கிறதுனால எல்லாரும் ஆண்கள் பெண்கள் எல்லாம் செய்யலாம். பெண்களாக இருந்தால் மாத விளக்கு இருந்ததுன்னா கொஞ்சம் கேப் விட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணின்னு போக வேண்டியதான். வேறு ஒன்றுமே இல்லை. இல்லை பயங்கரமான பூஜை எதுவுமே கிடையாது. உங்களுக்கு என்னவோ மனசில் வேண்டிக்க வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது விநாயகருடைய அகவல், விநாயகர் அகவலோ அல்லது விநாயகர் பெருமானுடைய மந்திரமோ அல்லது விநாயகருடைய போற்றி தெரிஞ்சால் கூடுதலாக சொல்லலாம். அப்படி இல்லையா அந்த விநாயகருக்கு நல்ல ஒரு பேர் வச்சுங்க. அதை மறந்துட்டேன் பாருங்க, ஒரு பேர் வச்சுக்கணும் நீங்களே. உங்களுக்கு எந்த அதாவது உலகத்திலேயே கடவுளில் நிறைய பேர் இருக்கிற கடவுள் யாருன்னா விநாயகர் தான். அவருக்கு தான் பேர் ரொம்ப அதிகம். அதனால் உங்களுக்கு எந்த பேர் பிடிக்குமோ அந்த பேரை வந்து அந்த விநாயகருக்கு வச்சுக்கலாம். நீங்கள் வச்சுக்கிட்டு இப்போ உதாரணம் நம்ம சொல்கிறேன், இப்போ அவருக்கு வந்து காரிய சித்தி கணபதினு பேர் வைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். காரிய சித்தி கணபதி, செல்வ கணபதினு வச்சுங்க, காரிய சித்தி வச்சுங்க. எப்படி வேணாலும் அவருக்கு லட்சம் பேர் இருக்குது. நான் உதாரணம் காரிய சித்தி, ஓம் காரிய சித்தி கணபதியாய நமக அப்படின்னு சொல்லி நீங்கள் பூவுக்கு போட்டு கும்பிடலாம். இல்லை செல்வ கணபதி, ஓம் செல்வ கணபதியாய நமக இப்படி சொல்லிக்கலாம். இல்லது வரசித்தி விநாயகராய நமக, இப்படி வலம்புரி விநாயகராய நமக, இப்படி சிவ விநாயக நமக அப்படிலாம் நீங்கள் என்ன பேராக இருந்தாலும் சரி பேரை சொல்லி நமக ஓம் போட்டுங்க, பேரை போட்டுங்க, நமகன்னு போட்டுங்க. இவ்வளோதான். ரொம்ப எளிமையாக விநாயகர் பெருமானை தான் நம்ம இஷ்டத்துக்கு கும்பிடலாம், நம்ம இஷ்டத்துக்கு வடிவமைச்சிக்கலாம். ஒன்றும் இல்லை, மஞ்சளை பிடிச்சி இப்படி வச்சாலுமே அது விநாயகர் தான். வெள்ளை கட்டி இருக்குல்ல, வெள்ளம், அச்சு வெள்ளம், அச்சு வெள்ளத்தை வச்சு ஒரு பொட்டு வச்சா விநாயகர் தான்.
இந்த மாவு நம்ம வந்து இப்போ முறுக்கு சுடுறோம்னு வச்சுக்கலாம், ஊருங்களெல்லாம் இது ஒரு பழக்கம். முறுக்கு சுடும் போது கொஞ்சம் முறுக்கு மாவு இருக்குல்ல, அதை அப்படியே எடுத்து இப்படி வச்சுட்டு ஒரு பொட்டை வச்சுட்டாங்கன்னா விநாயகர் தான். அதிரசம் சுடுறதா இருந்தால் அதிரசம் மாவு எடுத்து இப்படி வச்சுட்டு ஒரு பொட்டை வச்சாங்கன்னா விநாயகர் ஆகிடுவார். எல்லாத்துக்கும் விநாயகர். இதெல்லாம் ஊருங்களில் நீங்கள் செஞ்சால் கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இதெல்லாம் நாங்கள் எங்கள் இதில் உண்டு, நாங்கள் செஞ்சுருக்குறோன்னு. எப்படினாலும் விநாயகரை கும்பிட்டுக்கலாம், அதுதான் சௌகரியம். அதில் அவர் அப்படி எப்படி கும்பிட்டாலும் உங்களுக்கு பலாபலனை கொடுக்கக்கூடியவர் அவர். இவ்வளோதான் விஷயம். விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது விக்னங்களை தீர்க்கும் வழிபாடு, அதாவது கஷ்டம் பிரச்சனை எல்லாம் தீர்க்கிற வழிபாடு, காரிய சித்தியை உடனடியாக செய்து கொடுக்கக்கூடிய கடவுள்களில் விநாயகர் பெருமானும் ஒருவர். அதனால தான் அவர் எல்லா இடத்துலையும் இருப்பார். ஆத்தங்கரையிலேருந்து, கொலக்கரையிலேருந்து, ரோடு முனையிலேருந்து எங்கனாலும் விநாயகர் பெருமானை வச்சுக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னென்னா, உடனே எந்த இடத்துல வேணாலும் ஆவாகனம் ஆவார், எப்படி வழிபாடு பண்ணாலும் ஏற்றுக்குவார். அப்படிப்பட்ட மகா ஒரு பெருங்கடவுள் தான் விநாயகர் பெருமான்னு சொல்கிறது. அதனால் இந்த எளிமையான ஒரு வழிபாடை செய்து உங்களுக்கு காரிய சித்தி. ஆனால் என்னென்னா, இந்த வெள்ளருக்கு அந்த இது மட்டும் கொஞ்சம் நல்லதாக வாங்கிக்கிங்க. ரொம்ப நிறைய இருக்குது அந்த வேறு வேறு மாதிரி, அதெல்லாம் இல்லாமல் நல்லதாக பார்த்து நல்ல பெரிய கடைகளில் கிடைக்குது, ஆன்லைன்லேயும் கிடைக்குது, குவாலிட்டியாகவும் இருக்கும். இப்போ நம்மக்கிட்டே இருக்குது, வேணும்னா அங்கேயும் நம்ம சொல்லலாம். நம்ம பூஜை தோஷ சாந்தி பண்ணி, ஏன்னா அது வேறு இல்லையா, அதை எடுத்து செஞ்சதுக்கப்புறம் நம்ம செய்கிறதில்ல, நம்மளும் நம்பிக்கையான இடத்துல வாங்குகிறோம். அதுக்கு தோஷ சாந்தி செஞ்சு அதுக்கு பூஜை பண்ணி வச்சுருக்குறோம். தேவைன்னா நம்ம கிட்ட கூட வாங்கிக்கலாம். ஆன்லைன்லேயும் கிடைக்குது, இது கடைங்கள்லேயும் கிடைக்குது, இந்த மாதிரி ஆன்லைன் இதுலேயும் கிடைக்குது. தேவைன்னா வாங்கிக்கிங்க. செய்து இந்த பூஜையை செய்யுங்க. உங்களுடைய எல்லா காரியமும் எதுவாக இருந்தாலும் சித்தி அடையிறதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். உங்கள் எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.